வெங்காயம், தக்காளி, இஞ்சி, முட்டை. அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி. வெங்காயம் தக்காளி பொடிசாக கட் பண்ணிக்கணும். மெலிசாக குட்டி குட்டியாக கட் பண்ணோம்னா சீக்கிரமாக பாருங்கள். இதில் நான் கட் பண்ணி இப்போ காமிக்கிறேன். எவ்வளோ மெலிசாக சின்ன சின்னதாக கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். தக்காளி கட் பண்ணியாச்சு. இப்போ வெங்காயமும் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஈஸியான முறையில் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, இஞ்சியை நெசுக்கி வச்சுக்கோங்க. மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், மஞ்சள்தூள், கடுகு, உப்பு. இப்போ நம்ம குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் எடுத்துகிட்டு வெங்காயம் சேர்த்துடலாம். அதில் தக்காளி, கறிவேப்பிலை, உப்பு, மஞ்சள்தூள், மிளகாய் தூள். இப்போ கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடிடுங்க. ரெண்டே விசிலில் இறக்கிடுங்க. அவ்வளோதான். ரெண்டு விசில் இறக்கிட்டு இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பாருங்கள், கரெக்டாக வெந்து கரெக்டாக தக்காளி தொக்கு மாதிரி இருக்கும். இப்போது 3 முட்டை, அது எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா ஓடு விழும். ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு இஞ்சி தட்டி வச்ச மாதிரி அதை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இந்த தக்காளி தொக்கு எடுத்து குக்கர்லேருந்து ஊற்றிடுங்க. வெறும் கரெக்டாக இது தண்ணி ஊற்றிட்டு கலக்கிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. நான் எப்போவுமே இப்படி தான் செய்வேன். ரொம்ப ஈஸியான முறையிலையும் செய்யலாம், டக்குன்னு செஞ்செல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இப்போ முட்டையை எடுத்து அதில் சேர்த்துருங்க. முட்டை இது மாதிரி நம்ம உடச்சி ஊற்றினா தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க ஓடுலாம் அதில் விழுந்துடும். அதுக்காக தான் இப்படி செய்கிறது. இப்போ நல்லா கலக்கி விட்டுருங்க. உங்களுக்கு இன்னும் ஒரு 2 முட்டை வேணும்னா கூட எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். இது ஒரு 4 பேர் 5 பேர் சாப்பிட்லாம் இந்த தொக்கு. அவ்வளோதான். இதை மாதிரி நல்லா கலக்கி விட்ருங்க. மூடி போட்டுருங்க. இந்த பாருங்கள், கரெக்டாக சுண்டிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறக்கிடலாம்.
ரெடி ஆயிடுச்சு. முட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு வச்சுக்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். காலையில் எழுந்தோன்னா டக்குன்னு வெங்காயம் வதக்கி தக்காளி வதக்கி செய்யறதை இதை மாதிரி குக்கரில் போட்டு ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் இப்படி தான் செய்வீங்க. இனிமேல் கடாயில் செய்ய மாட்டீங்க, குக்கரில் தான் செய்வீங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.